செல்லக்கதிர்காமம் மாணிக்க கங்கையிலே நீராடும் மக்கள். அர்ச்சனை தட்டுகளை பாருங்க, எப்படி அழகாக இருக்கின்றது. மாணிக்க பிள்ளையார், வள்ளி தெய்வானை கோயில் பாருங்கோ. வள்ளியினுடைய குகை, முருகப்பெருமானுடைய பாதம். ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் கதிர்காமம் பெரிய கோவிலுக்கு வந்த நாங்கள் வந்து தற்போது பாருங்க செல்ல கதிர்காமத்துக்கு போக போகிறோம். அந்த போட் இருக்குது. செல்ல கதிர்காமத்துக்கு போகிற பாதையைத்தான் நாங்கள் தற்போது பார்க்க போகிறோம். இந்த பாதையெல்லாம் செல்ல கதிர்காமத்துக்கு போகிறது. அது தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம் பாருங்க. கதிர்காமம் பெரிய கோவிலிலிருந்து தற்போது நாங்கள் கதிர்காம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இதுதான் கதிர்காம பஸ் ஸ்டாண்டை பாருங்க. ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட், சிடிபி எல்லாம் அந்த ஒரே இடத்துல பார்க் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்க, சிங்கள இடத்துல இருந்து வந்திருக்கிற மக்கள், தமிழ் பேசும் மக்கள் வந்து பெருந்திரான பேசும் பெருந்திரான மக்கள் இந்த கதிர்காம ஆடிவேல் திருவிழாக்கு வருகை தந்துள்ளார். தற்போது எல்லோரும் வீடு நோக்கி போயினா பாருங்க. நுவரேலியா பஸ், கண்டி பஸ் சொல்லி, கொழும்பு பஸ் சொல்லி கணக்க பஸ் நிற்கிது. பெருந்திரான மக்களும் அந்த கதிர்காம கோவில் யாத்திரையை முடித்து கொண்டு வீடு நோக்கி போயினோம். சில பேர் நேரடியாக பஸ் பிடிச்சு வந்தவர், சில பேர் சிடிபி பஸ்ஸில் வந்தவர். தற்போது நாங்கள் இந்த பாருங்க, இதுதான் செல்ல கதிர்காமம். செல்ல கதிர்காமத்துக்கு போகிற பஸ்ஸில் நாங்கள் தற்போது ஏற போகிறோம். இந்த செல்ல கதிர்காமம் டெல்லி இருக்குது. பின்னால் தான் ஏறணும் பாருங்க. இப்போ பின்னால் போகிறேன், போய் அங்கே மெல்ல ஏறிட்டு அது தற்போது நாங்கள் செல்ல கதிர்காமத்துக்கு வந்திருக்கிறோம். அதில் வசீகரனும் மற்றும் முரளிதரன் மற்றும் வசீகரனுடைய நண்பர்களுடன் சேர்ந்து நாங்கள் இந்த செல்ல கதிர்காமத்துக்கு வந்த நாங்கள். அது அங்கால பாருங்கோ, செல்ல கதிர்காமத்துக்கு அங்கால மாணிக்க பிள்ளையார் கோயில் இருக்குது. அதில் போய் குளிச்சுட்டு அந்த காணொலியை பார்வையிடுவோம். தற்போது பாருங்க, பெருந்திரளான சிங்கள மக்கள், தமிழ் பேசும் மக்கள் என பெருந்திரளான மக்கள் இந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு மாணிக்க பிள்ளையார் கோயிலை செல்ல கதிர்காமம் என்று கூறுவார்கள். தற்போது நாங்கள் அந்த செல்ல கதிர்காமத்தின் மாணிக்க பிள்ளையார் கோயில் அந்த குளிக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் தற்போது போய் கொண்டிருக்கிறோம். பெருந்திரளான தமிழ் பேசும் மக்கள், சிங்கள மக்கள் என அந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலில் வந்து சில பேர் சமைச்சு அதிலே இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு போய் குளிக்கிறதுக்கு போவோம். இப்போ பாருங்கள், அந்த பெருந்திரளான மக்கள் அந்த குளிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த அருவி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. மாணிக்க கங்கையால் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ மக்கள் அதில் இருந்து குளிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஆமை முதலைகள் நிற்கின்ற இடமாகவும் ஒரு ஆபத்தான ஒரு பகுதியாகவும் காணப்படும் இந்த மாணிக்க கங்கையிலே நீரோட்டமானது அதிகமாக காணப்படும். நாங்கள் தற்போது பாருங்க அந்த ஆக்கள் சமைச்சு சாப்பிடணும் பாருங்க. அந்த பிறந்த மக்கள் நீந்தி குளிக்கணும். நீந்திக்க கவனமாக இருக்கணும். நான் குளிக்க ஒரு அம்மா நீந்தி இயலாமல் தாண்டு போக நான் ஓடி போய் காப்பாற்றினேன். அப்படி ஒரு இது இருக்குது. இப்போ நாங்கள் தற்போது மாணிக்க கங்கையில் போய் குளிக்க போகிறோம். மாணிக்க கங்கையில் குளிக்கிறது பாருங்கள், எல்லாம் அந்த அருவி ஓடுது, எல்லாம் பச்சை பசைனாடு தான் கிடக்குது. இப்போ ரங்க போகிறோம். ரங்குறதுக்கு முன்னால் அங்கால பாருங்க, அங்காலேயும் ஒரு பகுதியாக ஒரு மக்கள் குளித்து கொண்டு இருக்கணும். இஞ்சாலேயும் ஒரு பகுதியாக மக்கள் குளித்து கொண்டு இருக்கணும். ரெண்டு பக்கத்திலும் குளித்து கொண்டு இருக்கணும். இதில் குளிக்கிற தண்ணி தான் அப்படியே கதிர்காமத்துக்கு போகுது. இப்போ குளிப்போம் பாருங்க. நான் குளிச்சுட்டு இப்போ அந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு போய்க்க பாதையில் மக்கள் அந்த டொபியல், கண்டோசுகள், கச்சான் அலுவா, சிங்கள மக்களால் செய்யப்பட்ட அந்த ஒரு ஒரு பொருட்கள் வச்சு விற்கணும். அதில் ஒரு அக்கா எல்லாம் சும்மா பம்பலாக சிரிப்பு காட்டினா அதை பார்த்துட்டு இப்போ நாங்கள் போகிறோம். போய்க்க பாருங்க, பெருந்தான அந்த மக்கள்லாம் வந்து கொண்டிருக்கணும். வாழைப்பழங்கள், அர்ச்சனைகள், மாம்பழங்கள், அன்னாசிகள் எல்லாம் வச்சு தான் இந்த இதை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சிருக்கணும். ஒரு தட்டு 500 ரூபாயாம். அப்படி தான் மாணிக்க பிள்ளையார் கோயில் பாருங்க. உயரத்தில் நின்று எடுத்த நானும் இப்போ பாருங்க கோயிலை பாருங்க ஃபுல்லாக தெரியுது. அப்படி போனோம்னு சொன்னால் மாணிக்க பிள்ளை வாசல் வரைக்கும் அங்கே சிங்கள மக்கள் தான் அந்த பழக்கடையிலெல்லாம் வச்சிருக்கணும். தமிழாக்கள் ஒரு தரும் அந்த பகுதியில் மாணிக்க பிள்ளையார் மட்டும் இந்துக்கள் கடவுளுடைய இந்த வியாபாரம் செய்கிறதுலேருந்து எல்லாரும் சிங்களாக்கள் தான் கூடுதலாக இருக்கணும். அப்படி கதிர்காமம் பெரிய கோயில்லையும் அப்படித்தான், இங்கேயும் அப்படி தான் பாருங்க. இந்த ஆப்பிள் பழம், மாம்பழம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், வடிவாக இருக்குது. இதுதான் மாணிக்க பிள்ளையார் கோயில். மாணிக்க பிள்ளையார் கோயிலில் ஒரு அம்மா அந்த தீபாராதனை தீபம் ஏற்றுறா. மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தின் கோபுரத்தை பார்க்கணுங்க. கோபுரம் இப்படி அழகாக இருக்குது, உயரமாக இருக்கின்றது. மக்களே, நாங்கள் தற்போது மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, மாணிக்க பிள்ளையார் கோயிலே உள்ளுக்கு பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் குளித்து முழுகிட்டு அந்த மாணிக்க கங்கையில நீராடி தற்போது அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலுக்கு வந்தோடனே பிள்ளையார்ட்ட அந்த கொடி கம்பம், கொடியேற்றுற அந்த கம்பம் தான் இருக்குது பாருங்கள், கொடி கம்பம். அது கீழே பிள்ளையார் இருக்கணும். இப்போ சிங்கள மக்கள்கிட்ட பூவெல்லாம் வச்சிருக்கணும். தற்போது உள்ளே போய் பார்ப்போம் கோயில் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அந்த எங்களுக்கு புதுசாக இருக்குது இந்த கோயில். அப்போ கோயில் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கும் தெரியப்படுத்துவதற்காக இந்த காணொலியை நான் பதிவிடுறேன்.
பாருங்க, நான் அர்ச்சனை எல்லாம் கொடுத்து பூசைகள் எல்லாம் இப்போ தற்போது முடிவடைந்திருக்கிறது. பாருங்க, பூசையெல்லாம் நடந்து இஞ்சால இடது பக்க கோயிலுக்கு இடது பக்கத்தில் அங்கால மாணிக்க பிள்ளையார் இது அந்த மாணிக்க கங்கையை நீராக ஓடிக்கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, மாணிக்க பிள்ளையாரை பாருங்க எப்படி அழகாக இருக்குது. பூக்களால் நல்ல மஞ்சள் எல்லாம் வடிவாக இருக்குது. அங்கால மாணிக்க பிள்ளையார் மாணிக்க கங்கையால் தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. பாருங்க, அந்த கோயில் மாணிக்க பிள்ளையார் ஆலயம். இந்த அலைய அந்த தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. இந்த தண்ணி தான் அப்படி கதிர்காமத்துக்கு போகுது. இது அந்த கோயிலுடைய பின்புறத்தில் இருக்கின்ற சிவபெருமான், உமாதேவியார், விஷ்ணு பகவான், பிள்ளையார்னு சொல்லி எல்லா தெய்வம் இருக்குது. தற்போது பாருங்க, நாங்கள் அது சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கோம். சாப்பாட்டு கடையில் வந்து வடையல் பனிசும் வாங்கினாங்கள். வடை வனிஸ் எல்லாம் சேர்ந்து எல்லோரும் பங்கிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். காலை பொழுது உணவாக ஒரு வடை 100 ரூபா விற்கினா இப்போ நான் சாப்பிடுவோம். சூப்பராக நல்ல வடை. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு தற்போது பாருங்க, ஒரு பிளேண்டி கொண்டு வந்தவ இஞ்சி போட்டு நல்ல சுவையான பிளேண்டி தந்திருக்கிறேன். பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம். வாவ், சூப்பராக இஞ்சி பிளேண்டி குடித்தாச்சு நல்லா. அதனை தொடர்ந்து அந்த வள்ளி இருக்கிற வள்ளி தெய்வான கோயிலை பார்க்குறீங்க பாருங்க. இதுதான் வள்ளி அம்மையினுடைய கோயில். அதுக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இது இந்த பாருங்க, வள்ளின்ற கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. வள்ளி அம்மை இருக்கிறா. அதுக்கு தீபம் ஏற்றி இருக்கிற பாருங்க. இதுதான் வள்ளின்ற குகையை பாருங்க. வள்ளின்ற குகை உள்ளுக்கு ஒரு சில இது மலையை அப்படி குடைஞ்சி ஒரு குகை மாதிரி செய்து இருந்திருக்கிறா வள்ளி. இங்கால முருகன் அந்த மயிலோடு இருக்கிற மாதிரி. வள்ளி தெய்வானை ஆலயத்திலே முழுவதுமாக சிங்களவர்களுடைய ஆட்சியே இடம்பெறுகின்றது. ஊழியர்களிலிருந்து பூசை செய்பவர்கள் வரை அனைவரும் சிங்கள மக்கள் தான் அந்த பூசைகளை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் மக்கள் அங்கே ஒருவரும் காண கிடைக்காது. அந்த கோயிலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வள்ளி தெய்வானை கோயிலிலே தற்போது பாருங்க, வள்ளி என்ற கோயிலை பார்த்துட்டு தற்போது முருகப்பெருமானுடைய கால் தட பாதம் இருக்குது பாருங்க. இது அந்த வள்ளி குகைக்கு பக்கத்திலே இருக்குது பாருங்க. அதுக்கு அந்த கண்ணாடி வச்சு அந்த பாதுகாப்பாக வச்சிருக்கணும் பாருங்க. இந்த இது அந்த முருகப்பெருமானுடைய குகை பாதம் என்று கூறுகிறார்கள். வள்ளி தெய்வானை ஆலயத்தின் இறுதி காணொளியாக எமது அந்த நாங்கள் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வரும்போது மயில்கள் நடமாடுவது அதிகமாக காணப்பட்டது. அப்போ மயிலில் நான் கோயிலுக்கு வரும்போதும் மயிலை கண்டு தான் வந்த நாங்கள். தற்போதும் அந்த கோயிலுக்கு கண்டு மயிலை கண்டு தான் போக போகிறோம். மயில் எங்களை அந்த வரவேற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. கோயிலில் மயில் தான் நடமாட்டம் கூட அதிகமாக இருக்குது. அந்த காணொலிகளை தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.